அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 15.02.2026 ஞாயிற்றுக்கிழமை, உத்திராடம் நட்சத்திரம். பேச்சு மிக மிக முக்கியமான ஒன்று. கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மாற்றாங்கே கொடுப்பதும் மழை என்று வள்ளுவர் சொன்னது போல், ஒருவனை உயர்த்துவதும் அவனை தாழ்த்துவதும் பல நேரங்களில் அவனது பேச்சாக இருக்கிறது. தன்மையாக, இனிமையாக, உண்மையாக பேசுகின்ற ஒரு நபர் தோல்விகளை சந்திப்பது அரிது. சற்று கடுமையான, கோபமான, எடுத்தெறிந்து மட்டம் தட்டி பேசுகின்ற நபர்கள் என்னதான் உயர்ந்தாலும் அந்த இடத்திற்கு உரிய ஒரு தகுதியை மற்றவர்கள் மத்தியில் பெறமாட்டார்கள். கண்கூடாக பார்க்கின்ற விஷயம் இது. இப்பொழுது பேச்சின் மூலமாக வெற்றியை பெறுகின்றவன் யார்? இதற்கு சாஸ்திரத்தில் எது போன்ற குறிப்பு இருக்கிறது? குறிப்புகள் பல உண்டு. அதில் ஒன்று இன்று பார்ப்போம். இரண்டுக்கு உடையவன் ஏறிய நட்சத்திரத்து அதிபதி புதன் வீடு ஏற, புதன் வீட்டில் இருக்க, குரு அவனை பார்க்க, சனி செவ்வாய் ராகு கேது இவர்கள் பாராது இருக்க, அவன் தன்மையாக உண்மையாக இனிமையாக பேசி தனது பேச்சால் பல வெற்றிகளை பெறுவான். இதனுடைய விளக்கத்தை சற்று பார்ப்போம். இரண்டுக்கு உடையவன் வாக்குஸ்தானாதிபதி. இந்த இரண்டுக்கு உடையவன் ஏறிய நட்சத்திரத்து அதிபதி. ஏன் இரண்டுக்குடையவனையே சொல்லக்கூடாது? அவன் ஏறிய நட்சத்திரத்து அதிபதியை ஏன் சொல்ல வேண்டும்? யோசிக்க வேண்டிய விஷயம். கிரகங்களுக்கு வலிமையை கொடுப்பது நட்சத்திரங்கள். எனவே இரண்டுக்கு உடையவன் ஏறிய நட்சத்திரத்து அதிபதி புதன் வீடு ஏற. ஏன் புதன் வீடு? புதன் தான் பேச்சுக்கு, அருமையான பேச்சுக்கு, சாகச பேச்சுக்கு, இன்னும் சொல்ல போனால் பொய் சொல்வதற்கு கூட புதன் தான். அந்த புதன் வீடு ஏற இங்கே பொய் இல்லை, பித்தலாட்டம் இல்லை, நல்லபடியாக வெற்றியை ஈட்டித் தருகின்ற ஒரு பேச்சு. எனவே குரு பார்க்க.
பாவிகள், குறிப்பாக சனி, செவ்வாய், ராகு, கேது பாராது இருக்க அவன் தனது பேச்சு வன்மையால் மற்றவர்களை கவர்ந்து தான் எடுத்த காரியத்தை முடித்து கொள்வான். இதில் என்னென்ன தேவை இருக்கிறது? இரண்டுக்கு உடையவன் ஏறிய நட்சத்திரத்து அதிபதி எங்கே அமர வேண்டும்? புதன் வீட்டில் அமர வேண்டும். யார் பார்க்க வேண்டும்? குரு பார்க்க வேண்டும். யார் பார்க்க கூடாது? சனி, செவ்வாய், ராகு, கேது பார்க்கக்கூடாது. இப்படி இருந்தால் தன் பேச்சின் மூலம் வெற்றியை காண்பார். அன்பர்களே, இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, இன்று உங்களது செய்தொழிலால், நீங்கள் செய்யும் ஒரு வேலையால் நல்ல பெயரை பெறுவீர்கள். செய்ய வேண்டிய ஒரு நல்ல காரியத்தை நீங்கள் செய்யும் நாள் இந்த நாள். ரிஷபராசி அன்பர்களே, ஒன்றே செய்தீர்கள், அதையும் நன்றே செய்தீர்கள். இந்த நாள் அருமையாக ஒரு வேலையை செய்து பெருமையை தேடிக்கொள்ளும் நாள். மிதுன ராசி அன்பர்களே, தேவையற்ற ஒரு முயற்சியை மேற்கொண்டு வீண் பிரச்சனைகளை நீங்கள் விலை கொடுத்து வாங்குவதாக இன்று காட்டுகிறது. கவனம். கடகராசி அன்பர்களே, பேச்சின் மூலம் ஒரு சாதனை. எவ்வகை சாதனை? ஒரு நல்ல காரியத்தை நல்லபடியாக நடத்தி வைக்கும் சாதனை. சிம்ம ராசி அன்பர்களே, ஒரு போட்டியை, ஒரு சவாலை சந்திக்க வேண்டிய ஒரு கட்டாயமும், அந்த போட்டியில் அந்த சவாலில் வெற்றி பெறும் பாக்கியமும் இருக்கிறது. நல்ல நாள்.
கன்னிராசி அன்பர்களே, எதையும் ஒரு முறைக்கு பல முறை யோசிக்க வேண்டிய நாள் இந்த நாள். ஏனென்றால் நல்லது நடக்கும் என்று நீங்கள் எதிர்பார்த்து ஒரு வேலையை செய்ய அது நல்லதை தராமல் போவதற்கு இன்று வாய்ப்பு உண்டு. எனவே பல முறை யோசித்து ஒரு வேலையை செய்ய வேண்டும். துலாம் ராசி அன்பர்களே, உங்களது முழு திறமையையும் காட்டி முழு வருவாயையும் பெற்றுக்கொள்ளும் வாக்கியம் இன்று உங்களுக்கு இருக்கிறது. நல்ல நாள். விருச்சக ராசி அன்பர்களே, இன்று கடும் முயற்சி, திறமையான முயற்சி இவைகளை நீங்கள் கையாண்டு எடுத்த வேலையை கச்சிதமாக முடிப்பீர்கள். நல்ல நாள் இந்த நாள். தனுசு ராசி அன்பர்களே, ஒரு நீதிபதியைப் போல நீங்கள் நியாயம் தீர்க்கும் நாள் இந்த நாள். மகர ராசி அன்பர்களே, எப்போதுமே நீங்கள் ஒழுங்காகத்தான் போய்கொண்டு இருப்பீர்கள். சட்டத்தை வரம்பை மீறுவது கிடையாது தான். சில நேரங்களில் இந்த நல்ல விஷயங்களை எல்லாம் காற்றில் பறக்க விட்டு ஒரு இஷ்டம் போல செய்து கஷ்டத்தை வாங்கிக் கொள்வீர்கள். அப்படிப்பட்ட நாளாக இந்த நாள் இருக்கிறது. கவனம். கும்பராசி அன்பர்களே, நாளைய தினம் நடக்க இருக்கும் ஒரு நல்ல விஷயத்திற்கு உரமூட்டும் ஒரு வேலையை இன்று வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். நல்ல நாள். மீனராசி அன்பர்களே, உங்களுக்கு மேல் உள்ளவர்களிடம் இன்றைய தினம் அளவோடு பழகுதல், அளவோடு பேசுதல் இருக்க வேண்டும். ஏனென்றால் உங்கள் பேச்சின் மூலம் ஒரு சிறு பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு உண்டு. எனவே இந்த முன்னெச்சரிக்கை இன்று தேவை. அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.